வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எப்போதும் போல் சாரீ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து பியூர் காட்டன் சாரீ. இது ஒரு ஃபேன்சி காட்டன் சாரியாட்டு கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து அழகான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் பார்ட்ரு கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி ஃபுல்லாகவே வந்து த்ரெட் வீவிங் தான், ஜரி வீவிங் கிடையாது. த்ரெட் வீவிங்கில் கொடுத்துருக்காங்க. Double side contrast colour border கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி சென்டரில் பாடியில் வந்து ஃபுல்லாகவே புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். நிறைய கலர் இருக்குது. இது பியூர் காட்டன் சாரீ தான். இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இது கேரண்டடு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 899 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணி 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இந்த சாரீ வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீல் கொடுக்கும். நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறதுனால இப்போவே நீங்கள் இந்த சாரியெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சம்மரில் வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். இந்த சாரீ வித் ப்ளவுஸோடு வருது. இந்த சாரியில் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. சாரியில் கொடுத்துருக்க புட்டாஸும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பல்லுவும் டிசைனும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு பல்லுலையும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. பார்டருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இதில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன் அந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது கலர் போகுமா அப்படின்னா கலர்லாம் போகாது. ஏன்னா இது மைல்டு கலர் தான், அதனால் கலர் போகாது. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்ல அழகான பார்டர் டிசைன் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சாரிலையும் ஒவ்வொரு மாதிரியான இருக்கும். இது நார்மல் வாஷ் பண்ணால் போதும். இதுக்கு ஸ்பெஷல் கேர்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் வேணும்னா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வித்தவுட் ஸ்டார்ச்லேயுமே நீங்கள் சாரியை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்பர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அடிக்கடி வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். நான் என்ன சாரீ போடுறேன்னு நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டெய்லி அப்டேட் வேணும், வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பு லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட நம்பர் அங்கே ப்ரைவசியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை வராது. அதனால் நீங்கள் தாராளமாக நம்பி ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து கம்யூனிட்டி குரூப்பு. இப்போ இந்த சாரீக்கு வந்து வயசானவங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட அவங்க அழகாக கிராண்டாக கட்டிட்டு போவாங்க. அவ்வளோ கிராண்டாக இருக்கும் இந்த சாரீ கட்டுறதுக்கு.
இதில் நிறைய கலர் நான் சொல்லியிருக்கேன். லைட் கலர், டார்க் கலர், எல்லா கலரும் மிக்ஸ் ஆகி தான் வரும். அதே மாதிரி இந்த ட்ரெடிஷ்னல் saree தான் இது. இதோட கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக ட்ரெடிஷ்னலாக கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம பார்த்தோன்னே தோணும், முன்னாடிலாம் நிறைய பேர் பெரியவங்க இந்த மாதிரி saree கட்டியிருப்பாங்களே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணும். ஆனால் இப்போ அந்த மாதிரி கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இப்போவும் கிடைக்குது. நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை.